மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் உங்களை வணங்கி நவகிரக வெண்பாக்கள் நூத்தி எட்டு என்ற பாடலிலே பத்தொன்பது இருபது வெண்பாக்களை பாட உள்ளேன். வால சசி சோமனை வைத்து சோமவாரத்தில் கோல துதி பண்ணியே கும்பிட்டு ஞாலங்கண் வாரும் எவருக்கும் வாழ்வுடன் வானுலகத்தாரும் வர அருள்வான் நன்று, வர அருள்வான் நன்று. ஞாலத்தில் தாய் போன்று நல்லதோர் சாதகமாம் கால கணிப்பிலே கண்ணான வேலை கொள் மாதுர் வழிக்காரனாய் வந்த இவர்க்கு நிகர் மேதினியில் யாரும் இலர், மேதினியில் யாரும் இலர். அன்பர்களே, உங்கள் ஆதரவை தொடர்ந்து அடியேன் வழங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ள நன்றி, வணக்கம்.